வாங்க சிரிக்கலாம். இன்னைக்கு இன்ட்ரெஸ்டிங்காக சூப்பராக என்டர்டைன்மெண்ட் பண்ண போகிற 10 கடி jokes தான் பார்க்க போகிறோம். இன்னும் நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா? ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க கடி ஜோக்குள்ள போகலாம். 3, 2, 1. ஃபஸ்ட்டு கடி Joke.
என்ன ஹாரி, உங்கள் வீட்டில் எப்பவுமே சிரிப்பு சத்தமாக கேட்குது?
அதுவா, என்னோட ஒய்ஃப் என் மேலே பாத்திரத்தை தூக்கி போடுவா. மேலே படலைன்னா நான் சிரிப்பேன், பட்டுதுன்னா அவ சிரிப்பா.
நம்ம கடி Joke வீடியோவை பார்த்துட்டு யாரெல்லாம் கமெண்ட் பாக்ஸில் ஹாய்னு கமெண்ட் பண்ணுறீங்களோ அவங்களுக்கு நான் ஹாய்னு ரிப்ளை பண்ணுறேன். ரெண்டாவது கடி Joke.
ஹிமாவரி, ஹிமாவரி, ஓய், இங்கே தான் இருக்கியா? என்ன இங்கே வந்து தனியாக சிரிச்சிட்டு இருக்க, என்னாச்சு?
அப்பா அப்பா, அம்மாவும் அண்ணனும் சண்டை போட்டுட்டு இருந்தாங்களா, எனக்கு சிரிப்பு அடக்கவே முடியல, அதான் ஒளிஞ்சுக்கிட்டு சிரிச்சேன்.
போன கடிஜோக் வீடியோவில் ஒரு விடுகதை கேட்டிருந்தேன். பார்த்தால் கல், பல்பட்டால் கரைந்துவிடும், அது என்னன்னு. அதுக்கான ஆன்சர் பனிக்கட்டி.
மூணாவது கடி Joke.
ஹிமாவரி, என்ன ஹிமாவரி இப்படி பண்ணிட்டு இருக்க? எதுக்கு இப்போ குப்பை தொட்டியை என் முன்னாடி கொண்டு வந்து வைக்கிற?
அண்ணா அண்ணா, நீங்க தானே மனசுல இருக்கிற எல்லாத்தையும் கொட்டிடுறேன்னு சொன்னீங்க. நாலாவது கடி Joke போறதுக்கு முன்னாடி நம்ம வீடியோக்கு ஒரு லைக் தட்டி விடுங்க. நாலாவது கடி Joke. மச்சான் கசாமா, எப்படி ஏமாத்திட்டேன்?
என்னடா ஷின்சான் இப்படி சொல்ற? புரியுற மாதிரி சொல்லு.
எல்கேஜி பாஸ் பண்ணா ட்ரீட் வைக்கிறேன்னு சொன்னேன். யூகேஜி ஆரம்பிச்சு ஒரு வாரம் ஓடிடுச்சு, இன்னும் ஒண்ணுமே செய்யல. ஒரு விடுகதை கேட்குறேன், அதுக்கான ஆன்சரையும் இந்த வீடியோலயே நான் சொல்லிடுவேன். கொஸ்டினை பார்த்துட்டு அதுக்கான ஆன்சர் தெரிஞ்சா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ விடுகதை கேட்குறேன். வாயிலிருந்து நூல் போடுவான், ஆனால் மந்திரவாதி அல்ல. கிளைக்கு கிளை தாவுவான், ஆனால் குரங்கும் அல்ல. வலை விரித்து பதுங்கி இருப்பான், ஆனால் வேடனும் இல்லை. அவன் யார்? 1, 2, 3. அதுக்கான ஆன்சர் சிலந்தி. அஞ்சாவது கடிச்சோக்கு.
என்ன ஷின்சான் ஃபோனே காணும்?
அப்பா அப்பா, நான் எடுக்கலப்பா, உண்மையா நான் எடுக்கவே இல்லப்பா, நல்லா தேடி பாருங்க. சின்சான் பிடிக்கும்னா ரெட் கலர் ஹார்ட்டும், டோரிமான் பிடிக்கும்னா ப்ளூ கலர் ஹார்ட்டும் கமெண்ட்ல போட்டு விடுங்க. ஆறாவது கடிச்சோக்கு.
ஆண்டி ஆண்டி, என்னோட பையன் ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணிட்டான். ரொம்ப சந்தோஷமா மிக்சி. மேலே என்ன படிக்க வைக்க போறீங்க? ஆண்டி ஆண்டி, செகண்ட் கிளாஸ் தான்.
ஒரு விடுகதை கேட்குறேன், அதுக்கான ஆன்சர் தெரிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கண்ணால் பார்க்கலாம், கையால் பிடிக்க முடியாது, அது என்ன?
ஏழாவது கடி ஜோக்கு. காலம் பூரா உட்கார்ந்து சாப்பிடுற மாதிரி வசதி செஞ்சு கொடுத்துட்டு போயிருக்காருடா எங்க தாத்தா.
ஆமாவாடா, அவ்வளோ சொத்து வசதியா?
இல்லடா, நல்லா ஸ்ட்ராங்கா மர பெஞ்சு செஞ்சு தந்திருக்காங்களே. நம்ம சேனல்ல வீடியோஸ் பார்க்குற எல்லாரும் நீங்க எந்தெந்த ஊர்ல இருக்கிறீங்க அப்படின்ட்டு கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணிடுங்க. எட்டாவது கடி ஜோக்கு. எங்க அண்ணனை நேற்று படி படின்னு சொன்னேன், அவன் கேட்கவே இல்லை.
என்னாச்சு ஹிமாவாரி, ஷின்சான் ஃபெயில் ஆயிட்டானா?
இல்லப்பா, மாடி படியில இருந்து தடுக்கி கீழே விழுந்துட்டான்.
போன கடி ஜோக்ஸ் வீடியோவில் இந்த இமேஜஸை பார்த்துட்டு இது என்ன சாங்குன்னு கரெக்டாக கண்டுபிடிச்சி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தேன். அது என்ன சாங்னா,
மின்னலை பிடித்து மின்னலை பிடித்து மேகத்தில் துடைத்து பிஞ்சு படைத்து வீதியில் விட்டு விட்டான்.
அப்படி ஒரு விஜய் சாங் ஒன்று வரும்ல, அந்த சாங் தான்.
ஒன்பதாவது கடி ஜோக்கு.
இப்போ சம்மர் சீசன் ஸ்டார்ட் ஆகிடுச்சுல்ல, அதனால் அது சம்மந்தமாக ஒரு கடிஜோக்கு.
எம்மா, என்னம்மா இந்த வெயில் மண்டைய பொளக்குது? வெயிலுக்கு எங்கேயாச்சும் வெளியூர் போகலாமா?
வெயிலுக்கு தானே, அதுக்கு ஏன்டா வெளியூர் போகணும்? வெளியில் போய் நில்லு. இன்றைக்கி உங்கள் ஊரில் வெயில் எத்தனை டிகிரி செல்சியஸ்ன்னு கமெண்டில் சொல்லிடுங்க.
லாஸ்ட்டு 10வது கடி ஜோக்கு.
என் வீட்டில் இன்னைக்கு அடுப்பு எரியுதுன்னா அதுக்கு இவர் தான் காரணமே. இவரா? அவ்வளோ பெரிய கொடைவள்ளலா இவர்? அட அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, இவர் நம்ம ஏரியாவில் கேஸ் ஏஜென்சி வச்சுருக்காரு. இந்த கடி ஜோக்ஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான கடி ஜோக்ஸ் வீடியோவெல்லாம் பார்க்கணுமா? ப்ளீஸ் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதோட அடுத்த கடி ஜோக்ஸ் வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய்.